இயற்கை சூழல் நிறைந்த பகுதியில் கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் திறப்பு. கோவை பாலக்காடு சாலை பாலத்துறை பகுதியில் இயற்கை சூழல் நிறைந்த பண்ணை தோட்டத்தில் புதிதாக அமைந்துள்ள கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் நிர்வாக இயக்குநர்கள் முனிசாமி, செபஸ்டியன் மற்றும் சுந்தரம் ஆகியோர் இணைந்து நடத்தி வருகின்றனர். இங்கு 60 முதல் 70 வயதிற்கும் மேற்பட்ட வீட்டில் கைவிடப்பட்ட முதியவர்கள், சாலையோர முதியோர்களை அழைத்து வந்து விசாரித்த பின்னர் இங்கு சேர்க்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் நிர்வாக இயக்குநர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் கோவை மாவட்டத்தில் உள்ள முதியோர் காப்பகத்தில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றோம். அப்போது ஒரு சில முதியவர்கள் இல்லத்தில் அவர்களுக்கு ஏற்ப வசதிகள் குறைவாக உள்ளதைக் கண்டு அவர்களுக்கு தரமான முதியவர்கள் இல்லத்தை வழங்க வேண்டும் என முடிவு செய்தோம். அதன் அடிப்படையில் கோவை மதுக்கரை பாலத்துறை பகுதியில் இயற்கை சூழல் நிறைந்த பகுதியில் கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் என்ற பெயரில் ஆதரவற்றோர் இல்லத்தை எங்களது சொந்த செலவில் கட்டி முடித்துள்ளோம். அரசாங்க பதிவில் கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இங்கு மற்ற ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு மாற்றாக முதியவர்கள் தங்கள் வீட்டில் இருப்பதைப் போன்று கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லத்தில் பசுமை பூங்காவுடன் டிவி வசதி, கட்டில் மெத்தையுடன் ஏசி ரூம்கள், ஹீட்டர் வசதியுடன் கழிவறைகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செய்துள்ளோம். தற்போது கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லத்தில் சுமார் 30க்கும் மேற்பட்ட முதியவர்கள் தங்குவதற்கு வசதிகள் உள்ளன. இவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் இதர செலவுகளுக்கு தன்னார்வலர்கள் முன்வந்து உதவ வேண்டும். மேலும் தொடர்புக்கு 9698961993 என்ற எண்ணை அழைக்கலாம் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். கௌரவம்மாள் ஆதரவற்றோர் இல்லம் நேற்று 2/6/2024 அன்று இது திறக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவுக்கு வந்த அனைவருக்கும் மனமார்ந்த எங்கள் ஆதரவற்றோர் சார்பாக நன்றி தெரிவித்துக்கொள்கிறோம். இது பார்த்திங்கன்னா மதுக்கரை பாலத்துறை கிராமத்தில் அமைஞ்சுள்ளது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆதரவு இல்லாதவங்களை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து பார்த்துக்கிறோங்க. இது எப்படி எப்படின்னா நாங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணுறோங்க. நாங்கள் ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ரூமை கொடுத்து நம்ம சாப்பாடுன்னா அவங்களுக்கு நம்ம வந்து தனியாக ஆள் போட்டு அவங்களை நாங்கள் பார்த்துக்கிறோங்க. நாங்கள் இது எங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, நாங்கள் நிறைய ஆசிரமத்தெலாம் போய் பார்த்துக்கிறோங்க. நாங்கள் அங்கே ஒரு சரியான பராமரிப்பு இல்லாமல் கூட இருந்திருக்கலாங்க. அது நாங்கள் வந்து இது ஒரு வீட்டோட ஃபீலிங்ஸ் கொடுக்குறோங்க. நாங்கள் எப்படின்னா அது ஒரு ஆசிரமம் அப்படின்ற ஒரு ஃபீலே இருக்கக்கூடாது அவங்களுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க எப்படின்னா ஆதரவு இல்லாமல் நிறைய தவிச்சுக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல். அந்த மாதிரி ஆளுங்க யாராவது நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாம் சொன்னாங்க அப்படின்னா நாங்கள் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணுறோங்க. நாங்கள் யாருக்கிட்டையும் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படி பண்ணணுன்ட்டு நாங்கள் வந்து இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டோங்க. ஸோ அவங்களால முடிஞ்சால் வந்து கொடுக்கலாங்க. அது யாராவது வந்து முன் வந்து யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா அதை வச்சு நாங்கள் வந்து ரன் பண்ணுறோங்க. நாங்கள் இது வந்து old age மட்டும்தாங்க. எப்படின்னா ஒரு 60லேருந்து ஒரு 70 வயசு வரைக்கும் இருக்கிறவங்கள மட்டும் நாங்கள் எடுத்து பார்க்குறோங்க. நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு ஹேண்டிகேப் குழந்தைங்களாம் வந்து ஒரு வாடகை வீட்டில் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கிறோங்க. ஸோ அது தனியாக தான் இருக்குதுங்க. இது வந்து old age தனியாங்க. இது தனியாக பார்க்குறோங்க நாங்கள். இது வந்து முறையாக வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்யப்பட்டது, அதாவது லைசன்ஸ் எடுத்து தான் நாங்கள் பண்ணுறோங்க. நாங்கள் முறையாக கவர்மெண்ட் நாம்ஸ் படி நாங்கள் எடுத்து பண்ணுறோங்க. நாங்கள் இதுக்கு மேலே வந்து தன்னார்வலர்கள் முன் வந்து எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணாங்க அப்படின்னா நாங்கள் ஒரு 30 பேர் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி நாங்கள் வீடு கட்டியிருக்கோம். நாங்கள் கட்டி வீடாகவே கட்டியிருக்கோம் அவங்களுக்கு. நாங்கள் அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஆதரவற்றோர் இல்லம் அப்படின்னு யாரும் வந்து நினைக்கக்கூடாது. ஆசிரமத்தை வந்து விட்டுட்டு போயிட்டாங்கங்களே அப்படின்னு வந்து யாரும் ஃபீல் பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி வீடோட அமைப்பில் கொடுத்துருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குங்க. 3 பேருக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குங்க. அதில் அவங்களுக்கு டிவி, அவங்களுக்கு வந்து என்ன பொழுதுபோக்க டிவி கொடுத்துருக்குங்க. ஏசியும் கொடுத்துருக்கு. நாங்கள் வந்து ஒரு சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்கோம். நாங்கள் அவங்க வந்து எந்த ஒரு ஃபீலும் பண்ணக்கூடாதுங்க. தன்னார்வலர்கள் முன் வந்து எங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சீங்க அப்படின்னா இது மேலும் மேலும் இந்த 30 பேர், 40 பேர், 50 பேர் அப்படி கொண்டு போக முடியும், எங்களால் முடியும் உறுதியாக. அதுக்கு வந்து பொதுமக்களும் வந்து தன்னார்வலர்களும் எங்களுக்கு முன் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்யணும். அதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோங்க. எங்களால் முடிஞ்சது எப்படின்னா, இவர் வந்து பெயிண்டருங்க, இவருங்க, நான் வந்து மேஸ்திரிங்க. நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி தான் இதை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் எங்களால் இப்போதைக்கு ஆரம்பிக்க தான் முடியுங்க. இதுக்கு மேலே வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னார்வலர்கள் முன் வந்து ஏதாவது உதவி செஞ்சாங்க அப்படின்னா அதை வச்சு நாங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து நாங்கள் கொண்டு போக முடியும் எங்களாலங்க. இது வந்து முறையாக வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. எப்படின்னா லைசன்ஸ் எடுத்து தான் முறையாக பண்ணுறோங்க நாங்கள். எங்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, முதியோர்களை வந்து விட்டுறாங்க இல்லைங்களா, யாரும் பார்த்துக்க முடியாமல் விட்டுறாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் வந்து நேரில் போய் நாங்கள் பார்த்து விசாரித்து அவங்க உண்மையிலேயே அவங்க வந்து கைவிடப்பட்டவங்களா, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவியும் இல்லாமல் சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் இருக்கலாம்னு நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி பேசி அவங்க கண் எல்லாத்தையும் பார்த்து தான் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் பார்க்குறோங்க. நாங்கள் பண்ணுற விஷயம் எல்லாமே பிரயோஜனமான ஒரு விஷயமா இருக்கிறோங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுறோங்க. அதான் எங்களுடைய மோட்டிவேஷன் எங்களுக்கு.